இது ஒரு ஆங்கிள் கிரைண்டர் பற்றிய டூல் மேக்கிங் வீடியோ. கண்டிப்பாக நல்லா இருக்கும், தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவில் நம்ம உட்டை கட் பண்ணி மரத்தை கட் பண்ணி காட்டினாலும் இந்த ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா மெட்டல் கட்டிங், பைப்பு கட்டிங் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டினியூவாக தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு டூல் மேக்கிங் வீடியோ. நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்தது தான். அது சோஷியல் மீடியாவில் பார்க்குறது வேற, அதை நம்மளா ஒர்க் பண்ணுறது வேற. என்ன பண்ணியிருக்கேன், சிம்பிளாக ஒரு ஆங்கிள் கிரைண்டருக்கு கன்வீனியண்ட்டாக ஒரு ஸ்டாண்ட் அடிச்சிருக்கோம். நம்ம ஃபாலோவர்ஸுக்கெலாம் தெரியும், லாஸ்ட் இயர் வந்து நம்ம விரலை காலி பண்ணிட்டோம், விரலை துண்டாக்கிட்டோம். இன்னமும் அது அப்படி தான் இருக்குது. அப்போ வந்து நம்ம அந்த கட்டிங் ஆங்கிள் கிரைண்டர் கட்டிங் மிஷினில் பிளேடு போட்டு கையில் ஒர்க் பண்ணும்போது அது ஒரு சேஃப்டி கிடையாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அதுவும் பர்டிகுலராக இந்த மாதிரி மெட்டல் கட்டர் போட்டோம்னா பிரச்சனை கிடையாது, உட் கட்டர் போடும்போது சிக்கிக்குது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு சிம்பிளாக பண்ணியிருக்கோம். இது ஒரு டோர் ஹிஞ்ச், நம்ம கதவுக்கு வர கீழ் அப்படின்னு சொல்லுவோம். ஹிஞ்ச் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு ஹிஞ்ச். இது நாலு இன்ச்சு ஹிஞ்ச் எடுத்திருக்கேன். மேலே ஒரு எல் பட்டி, நம்மள்ட்ட இருந்த ஒரு பட்டியை வச்சு வெல்டு அடிச்சிருக்கேன். நம்ம டூ வீலர் மெக்கானிக் அப்படிங்கிறதுனால இதில் ஒரு டூ வீலர் சூப்பர் எக்ஸலுடைய செயின் அட்ஜஸ்டர் அல்லது டென்ஷனர் ஒன்று போட்டிருக்கேன். போட்டு இந்த ஹிஞ்சில் டைட் பண்ணிட்டேன். ஹிஞ்சோட ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஹோல்ஸ்லேருந்து இதுக்கு ஸ்ப்ரிங் மாட்டிட்டேன். இதுதான் ப்ரொசீஜர். இப்போ இந்த பிளேடு பார்த்தீங்கன்னா நைன்டி டிகிரிக்கு செட் பண்ணியிருக்கோம் நம்ம. இந்த உட் பீஸ் அழகா தூரத்துலேருந்து காட்டலாம். இந்த உட் பீஸை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மில்லிமீட்டர் கேப் விட்டு நைன்டி டிகிரியில் செட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு குறுக்கு பீஸ் வைக்கிறோம் அப்படின்னா செட் ஸ்கொயர் மூலமட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நைன்டி டிகிரியில் ஒரு இதை அடிச்சிட்டேன், ஒரு சின்னதாக உட் பீஸ் அடிச்சிருக்கேன். அப்போ நீங்கள் இதில் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ இப்படி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உட் பீஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே இப்படி வருது. இப்படி பிடிச்சிக்கிறோம், இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இப்படி கொண்டு வரோம். இப்படி கொண்டுட்டீங்கன்னா அது நைன்டி டிகிரியில் இருக்கும். அப்படியே நீங்கள் கட் பண்ணும்போது அக்யூரேட்டாக நைன்டி டிகிரியில் இது கட் ஆகிடுது. ஃபர்ஸ்ட் விஷயம். இரண்டாவது விஷயம், நீங்கள் ஒரு வேளை ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி கட் பண்ணணும் அப்படின்னா இதை நம்ம செப்பரேட் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன பாக்ஸ் போட்டு கோடு போட்டிருக்கோம், தெரியுது. ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு இங்கே ஒரு பீஸ் வச்சிருக்கேன், காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியுது. இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு ஒரு சின்னதாக ஒரு பீஸ் வச்சு ரெண்டு ஸ்க்ரூ பண்ணியிருக்கேன், அதுலேயும் ரெண்டு ஸ்க்ரூ பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் இதில் வந்து இப்படி வைக்கிறோம். நம்ம இப்படி ஒரு பீஸ் வச்சிடுறோம். பீஸ் வச்சுட்டு இப்படியே தள்ளுறோம். தள்ளிக்கிட்டே வரும்போது இது ஆக்சுவலாக ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு வரும். இப்போ மிஷினை இறக்க சொல்கிறோம் நம்ம, பொறுமையாக இருக்குப்பா. ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் இறங்கும். இப்போ நம்ம அதில் தான் கட் பண்ணியிருக்கோம் அந்த பீஸை. பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் வந்து இறங்கும். இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ண பீஸ் தான் இங்கே பார்க்குறீங்க நீங்கள். கரெக்டாக அங்கே பாருங்க. இப்போ ரெண்டு பீஸாக கட் பண்ணோம். ஒரு துண்டை ரெண்டு பீஸாக கட் பண்ணியிருக்கோம்.
இதை நம்ம செட் பண்ணும்போது கரெக்டாக நைன்டி டிகிரி விழும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சிம்பிள் விஷயம்தான். நிறைய நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்குறோம். நம்ம அதை செய்யும் போது ஒர்க் அவுட் ஆகலை. எனக்கு ஆரம்பத்தில் ஒர்க் அவுட் ஆகலை. ரெண்டு மூணு அப்ரோச்சுக்கு அப்புறம் தான் ஈஸியாக அமைஞ்சுது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திங்க. இது சாதாரண ஒரு டூ வீலர் ஸ்ப்ரிங் தான். நம்ம ஹீரோ ஹோண்டா பிரேக் ராட்ல வரக்கூடிய ஸ்ப்ரிங்கை கட் பண்ணி நம்ம மாட்டிருக்கோம். அப்படி இல்லை நீங்கள் ஸ்டாண்டு ஸ்ப்ரிங் உங்களுக்கு கன்வீனியண்டாக எந்த ஸ்ப்ரிங் கிடைச்சாலும் மாட்டிக்கலாம். தகவலுக்காக பதிவு பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திங்க. Eleventh gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், பாதுகாப்பாக கவனமாக வாகனங்களிக்கும். நன்றி, பாய்.